அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. அதாங்க சமீபத்தில் இந்த இயக்குனர் Maari Selvaraj அவர்களுடைய இயக்கத்தில் வெளிவந்த பைசன் அப்படிங்கிற திரைப்படம் வந்து இப்போ திரையரங்கில் ஓடிக்கொண்டிருக்குது. இந்த படத்தை வந்து பார்த்த பலர் வந்து இயக்குனர் Maari Selvaraj அவர்களை வந்து பாராட்டிட்டு இருக்காங்க. என்னமோ வந்து பார்த்திங்கன்னா தமிழ் திரையுலகமே இதுவரை பார்த்திடாத ஒரு இயக்குனரை பார்த்த மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா பில்டப் போட்டுருக்கானோ, அருமையான பார்த்தீங்கன்னா கதைக்களத்தோட படம் எடுத்திருக்கானோ. உண்மையிலே இயக்குனர் Maari Selvaraj பார்த்தீங்கன்னா ரொம்ப திறமையான இயக்குனர் தான் அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பில்டப் கொடுத்துட்ருக்கானோ. ஆனால் உண்மையிலேயே வந்து இயக்குனர் Maari Selvaraj வந்து நீங்கள் வந்து படம் எடுத்தாருன்னு வைங்களேன், அந்த படத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு வைங்களேன், உங்களை வந்து ஜாதி வேறு முத்திரை குத்தி பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டிடுவானோ அப்படின்னு பயந்து நிறைய பேர் வந்து படம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆ ஆளை விட்டா போண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓடிட்டானோ. இதே மாதிரி தான் வந்து வாழை அப்படிங்கிற ஒரு திரைப்படமும் வந்து சமீபத்தில் இந்த படத்துக்கும் இப்படி தான் பல இயக்குநர்களை கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வாழை படம் அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா இயக்குனர் Maari Selvaraj ஒரு சிறந்த இயக்குனர் அப்படிங்கிற நிரூபிச்சிருக்காருன்னு இவன் வந்து பில்டப் போட்டுட்டு இருந்தானோ. ஆ எங்கே பார்த்தீங்கன்னா இவனு இவருடைய படத்தோட ட்ரெய்லரு படத்தெல்லாம் பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு சொன்னால் நம்மளையும் ஜாதி முத்திரை குத்தி ஓரம் கூட வச்சிருவானோன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் பார்த்தீங்கன்னா கடிச்சு வைக்கன்னு இருக்குது. அதை பயந்து போய் தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இவர் எடுக்கக்கூடிய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குன்ட்டு போயிட்டு இருக்கானோ. ஆனால் உண்மையிலேயே இவர் எடுக்க எடுக்கக்கூடிய படங்கள்லாம் என்ன எப்படி இருக்கு அப்படின்னா ஜாதியை ஒழிக்கிறேன், சமத்துவத்தை கொண்டு வரணும்னு தான் பார்த்தீங்கன்னா படம்லாம் எடுப்பார். ஆனால் இவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஜாதி மேலே பார்த்தீங்கன்னா வன்மத்தை தூண்டு விதமாகவும் ஜாதி வெறியை இன்னும் அதிகமாக்கும் விதமாக தான் பார்த்தீங்கன்னா படங்கள் எல்லாமே அமைஞ்சிருக்குது. இவர் உண்மையிலேயே சமத்துவம் சமூக நீதி வந்து இப்போ கொண்டு வர முயற்சி பண்ணார்னா அவர் நடித்த படங்களில் வந்து நடித்த நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஷூட் முடித்தோடனே அவங்க வந்து கேரவனில் போய் ஏசி ரூமில் போய் உட்கார்ந்தாங்க. ஆனால் அவங்க கூட நடித்த ஆர்டிஸ்ட் நிறைய சின்ன சின்ன நடிகர்கள் கலைஞர்கள்லாம் அவங்க பார்த்திங்கன்னா நடித்து முடிச்ச அப்புறம் மரத்து நிழலில் போய் தான் பார்த்திங்கன்னா நிற்கிறாங்க. உண்மையிலேயே ரெண்டு பேரும் சமம் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாம் சமம்னா நீங்கள் அதே தனுஷ் நடிகர் நடித்த கேரவனில் உட்கார ஏசி கேரவனில் நீங்களும் இவங்களையும் உட்கார வைக்கலாமே, ஏன் அவருக்கு மட்டும் ஏசி கேரவனில் உட்கார வைக்கிங்க, மற்ற கலைஞர்லாம் மரத்து நிழலில் உட்கார வைக்கிங்க? ஆ அப்போ இதுவும் ஒரு பாகுபாடு தானே. உண்மையிலே ஜாதியை நீங்கள் ஒழிக்கணும் அப்படிங்கிற பேரில் தேவையில்லாமல் ஜாதியை பார்த்தீங்கன்னா வன்மத்தை மீ மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா தமிழக மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா தூண்டி விட்டுதான் இருக்கீங்க. உண்மையிலே ஜாதிய ம மனப்பான்மை வந்து எல்லாருக்கிட்டையும் இருக்கிறத ஒழிக்கணும்னு வச்சிங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி தான், எல்லாருமே சமத்துவமாக இருக்கணும், ஜாதியை பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கதைகளத்தை கொண்டு வரதை விட்டுட்டு எப்பவுமோ முடிஞ்சு போனதை கிமு கிபியில் முடிஞ்சு போன கதைகளத்தை பார்த்தீங்கன்னா திரும்பி கொண்டு வந்து இன்னும் ஜாதி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறது உண்மையிலே ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. இன்றைக்கி பாகுபாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டுமே கிடையாது, இன்றைக்கும் அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா கருப்பினர்கள் வெள்ளையினர் பாகுபாடு இருக்கத்தான் செய்யுது. இன்றைக்கி பல இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த பாகுபாடு இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதை யாராலையும் பார்த்தீங்கன்னா ஒழிக்கவே முடியலை. ஆனால் அதை வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படுத்தாமல் இருக்கணும். அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ப பல பேர் போராடிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு சில இயக்குநர்கள் பண்ண வேலைனால இன்னும் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் அதிக அளவு வெறுப்புணர்வு தான் வந்துட்டு இருக்குது.
அதனால் தயவு செஞ்சு படம் நீங்கள் எடுங்க, தாராளமாக எடுங்க, உங்கள் ஜாதி சம்மந்தப்பட்டதை எடுங்க, படம் கதைகள்லாம் எடுங்க. ஆனால் அது வந்து எல்லா சமூகமும் கொண்டாடுவாங்களான்னா அது நிச்சயமாக கேள்விக்குறி தான். பொதுஜனமும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய படத்தை வந்து பார்க்கணும், எல்லோரும் பார்த்தீங்கன்னா பாராட்டணும்னா நீங்கள் ஒரு நல்ல கதைகளத்தை கொண்டு படத்தை எடுங்க, தாராளமாக அது வந்து எல்லா மக்களுமே வந்து பார்ப்பாங்க.